திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வரரின் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருமயேந்திரப்பள்ளி என்ற தலம். இப்போது முதலாவதாக அந்த தலத்தை பற்றி சிந்தித்துக் கொள்ளலாம். இது காவிரி வடகரை தலங்கள்ல ஒன்று. சரி, இது ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. அதுக்கப்புறம் சந்திரன், சூரியன், பிரம்மன், இந்திரன் எல்லோரும் வழிபட்ட தலம். ஆஹ் இங்க வந்து முனிவர்கள்லாம் வழிபட சிவபெருமான் திருநடனம் செய்தருளிய திருத்தலம். இந்திரனோட மனைவி இருந்த இடம் கோயிலடி பாளையம் என்று வழங்கப்படுகிறது. இது மகேந்திரன் என்னும் ஓர் இந்திரன் வழிபட்ட தலம். பள்ளினா இடம்னு அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் சுவாமிக்கு வந்து அந்தமில் அழகர், ஆஹ் திருமேனி அழகர், சோமசுந்தரர் அப்படிங்கிறதெல்லாம் திருநாமங்களாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இது மகேந்திரப்பள்ளி. இது மகே அதாவது மகேந்திரப்பள்ளி நமக்கு நூல்ல கொடுத்துருக்க, ஆனா மகேந்திரப்பள்ளின்னு தான் மக்கள் வழக்குல இருக்கு. இந்த இந்த மன்னன் பண்டைய நாள்ல இந்த மன்னன் ஆண்ட பகுதி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கோயிலடி பாளையம் அப்படிங்கிறது பெயரா இருக்கு. ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல அம்பாளுக்கு வந்து திருநாமம் வந்து அஹ் அழகாக என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தோம்னா வடிவாம்பிகை, வடிவாளம்மை, ஆஹ் வடிவாம்பாள், வடிவம்மை, வடிவாம்பிகை அப்படின்லாம் சொல்லப்படுது. சரி, தீர்த்தம் வந்து மகேந்திர புஷ்கரணி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது, மகேந்திர தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. தல விருஷம் வந்து கண்ட மரம், தாழை அப்படிங்கிறது சொல்லப்படுது. தீர்த்தத்துக்கு கரைகள்லாம் அந்த முற்காலத்துல செம்மையா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தற்சமயம் அதெல்லாம் செப்பனிடப்பட்டிருக்கலாம். ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற சிறிய ஊர் தான், பழமையான கோயில் தான். கிழக்கு நோக்கியது, மூன்று நிலைகளை உடைய ராஜகோபுரம். வெளிப்பிரகாரத்துல வழக்கம் போல விநாயகர், காசி விஸ்வநாதர், திருமால் வந்து தேவியரோடு, அப்புறம் சிவலிங்கம், பைரவர், சூரியன், சந்திரன் சன்னதிலாம் இருக்கு. வலம் முடித்து முன்னுள்ள வௌவால் நெத்தி மண்டபத்தை அடைந்தால் வலப்பக்கம் அம்பாள் சன்னதி நின்ற திருக்கோலம். அதையும் தாண்டி உள்ள போனா நடராஜர் சபை, சிவகாமியும் மாணிக்கவாச பெருமானும் கூட இருக்காங்க.
நேரே சிவலிங்க திருமேனி மூலவர் தரிசனம். ஆங்கிலேயர் ஆட்சியில கிளைவ் இங்க மன்னன் ஒருவன் ஆண்டு வந்த பகுதியை குண்டு வைத்து தகர்த்ததாகவும் அந்த பகுதி வந்து இன்றும் தீவுக்கோட்டை என்று வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இது இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஒரு சில வீடுகள் இங்க பழமையான கொடிக்கம்பம், கொடிமேடை முதலிய சின்னங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஒரு சில வீடுகள் உள்ள இங்கு இல்லையா, இங்கு அழகான மூர்த்தத்தை உடைய விஜய கோதண்ட ராமசாமி பெருமான் கோயில் இருக்கு. இது தீவுக்கோட்டையில் கண்டுபிடிக்கப்பட்ட நடராஜர் திருமேனி தான் இந்த கோயில்ல வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கும் தீவுக்கோட்டை நடராஜருக்கும் தனித்தனியே அரசால் மோகினி படம் தரப்பட்டு வருகிறது. யாத்திரிகள் தங்குவதற்கு எந்த வசதியும் இல்லை. குருக்கள் வீடு கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. கோயில்ல நித்தியப்படி மட்டும்தான் நடைபெறுது. நாள்தோறும் நான்கு கால பூஜை. இந்த கால தலத்துக்கு பக்கத்துலதான் நல்லூர் பெருமானமே இருக்கு. பங்குனி திங்கள்ல ஒரு வாரம் சூரிய ஒளி சுவாமி மேல படுவதை இவங்க வந்து ஒரு சூரிய வழிபாடாக கொண்டு கொண்டுள்ளார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போது நம்ம பாடலை பார்க்கலாம். திரைதரு பவழமும் சீர்த்திகள் வைரமும். ஆஹ் மன்னிக்கணும், ஆஹ் திருஞான சம்பந்தர் சேணுயர் மாடம் ஓங்கும் திருப்பகுதியாகிய பிரம்மபுரத்துல தோணி வீட்டிருந்தாரை தொழுது தூய அணியாம் பதிகம் பாடி அருள் பெரு வாழ்வு கூற நாளும் போற்றிய விருப்பின் மிக்காராய் வைகும் நாள்ல கீழ்ப்பால் மகேந்திர பள்ளியில் சென்று இன்புரை இறைஞ்சி ஏத்தி பாடிய தமிழ் சொல் தான் அந்த பதிகம். சரி, முதல் பாடல். திரைதரு பவளமும் சீர்த்திகள் வைரமும் கரைதரும் அகிலோடு கனவழை புகுதரும் வரைவினால் எயிலெய்த மகேந்திர பள்ளியுள் அறவரை அழகனை அணியினை பணிமினே அடியினை பணிமினே அப்படிங்கிறது பாடல். திரைனா க அலை இல்லையா, கடல் அலைகள். அதனால கடல் அலைகளால் அடித்து வரப்பட்ட பவளங்களும் அப்புறம் சீர் சிறப்புடைய வைரங்களும் கரையில ஒதுக்கப்பட்ட அகில் மரங்களும் கனமான சங்குகளும் இதெல்லாம் நிறைந்த மகேந்திர பள்ளிங்கிற திருத்தலத்துல அஹ் வரை இல்லையா, வரைனா மலை தானே, அதனால வரை விழால் எயிலெய்த அப்படிங்கிறது மேரு மலையை வில் வில்லாக்கி அதன் அதுல அக்னியை கணையாக்கி அம்பை எய்து முப்புறங்களை அஹ் சம்ஹாரம் செய்த அந்த பெருமான் இடையில என்ன செஞ்சிருக்காரு, அறவரை இல்லையா, அறையில் பாம்பை கச்சாக அணிந்துள்ளார். அந்த அழகன், அந்த அழகனாகிய சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்குவீர்களாக என்று ஒரு குருநாதராக நம்மை ஆஹ் ஆற்றுப்படுத்தியுள்ளார் ஞானசம்பந்த பெருமான். ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல அதாவது அறையில் அரவத்தை கட்டிய ஈசன் என்று அழகாக நமக்கு அவரை காட்டுகின்றார். அவருக்கு தெரிஞ்சிருக்கு அதெல்லாம். நம்ம கோயில்ல அலங்காரம் பண்ண மூர்த்தத்தை தான் நமக்கு பார்க்க முடியும். அவர் சுவாமியை நேர்லயே கண்டவர். அதனால அவர் எப்படி இருந்தார்னு நமக்கு படம் பிடித்து ஒவ்வொரு பாடல்லையும் நமக்கு சொல்லிட்டே போவார். எத்தனை பதிகங்கள் அத்தனையிலையும் அழகழகா சொல்லிட்டே இருக்கிறார். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இரண்டாவது பாடல். கொண்டல் சேர் கோபுரம் கோலமார் மாளிகை கண்டலும் கைதையும் கமலமார் வாவியும் வண்டுலாம் பொழிலணி மகேந்திர பள்ளியுள் செண்டு சேர் விடையினான் திருந்தடி பணிமினே என்பது பாடல். ஆஹ் கொண்டல் இல்லையா? கொண்டல் சேர் கோபுரம்னா மேகத்தை தொடும்படியாக உயர்ந்த கோபுரங்கள், அதுவும் அழகான மாளிகைகளும் இருக்கு. அது போக நீர் முள்ளி, ஆஹ் அதற்கு அடுத்தால அதான் கண்டல்னு வருது இல்லையா, அது வந்து நீர் முள்ளிய குறிக்கும். அடுத்து கைதை, அது வந்து தாழையை குறிக்குது. அப்புறம் கமலமார் வாவியும் தாமரைகள் மலர்ந்துள்ள குளங்களும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். வண்டுகள் உலாவுகின்ற சோலைகளையும் உடைய திரு மகேந்திர பள்ளியில ஆஹ் அது வந்து நடை பயிலுது இல்லையா? எது செண்டு சேர் விடையினான் வருது இல்லையா? செண்டாடும் விடையாய் நிறைய இடத்துல வரும். செண்டு அப்படிங்கிறது வட்டமாக நடை பயிலுவதையும் குறிக்கும், மிடுக்காக நடை பயில்வதையும் குறிக்கும். ஆக அப்படி நடை பயிலக்கூடிய ரிஷப வாகனத்தை வாக ரிஷபத்தை வாகனமாக கொண்டவர் சிவபெருமான். உயிர்களை நன்னெறியில் செலுத்தக்கூடிய திருவடிகள் அவருடைய திருவடிகள் வந்து அதை நாம் வணங்க வேண்டும் என்று நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். சரி, இனி மூன்றாவது பாடல். கோங்கிள வேங்கையும் கொழுமலர் புன்னையும் தாங்குதேன் கொன்றையும் தகுமலர் குரவமும் மாங்கரும்பும் வயல் மகேந்திர பள்ளியுள் ஆங்கிருந்தவன் கழல் அடியினை பணிவினே அப்படிங்கிறது பாடல். சுவாமிக்குள்ள அஷ்ட புஷ்பங்கள்ல ஒண்ணு வந்து புன்னை, இன்னொன்னு வந்து கொன்றை, அது ரெண்டுமே வந்திருக்கு. இந்த கொன்றையை வந்து பிரணவ புஷ்பம்னு சொல்லுவோம் இல்லையா? அது போக குரவமும் இருக்கு. ஆக இந்த மாதிரி அதாவது கோங்கு வேங்கை செழுமையான மலர்களை உடைய புன்னை, தேன் துளிகளை உடைய கொன்றை, சிறந்த மலர்களை உடைய குரவம் முதலிய மரங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு அந்த சோலை. அவ்வளவு குளிர்ச்சியா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மாமரங்கள் இருக்கு, கரும்பு இருக்கு, அதெல்லாம் நிறைஞ்ச வயல்களை உடைய திரு மகேந்திர பள்ளியில வீட்டிருந்து அருளக்கூடிய சிவபெருமானுடைய வீர கழல்கள் அணிந்த திருவடிகளை வணங்குங்கள் இல்லையா? உன் கழல் அடியினை பணிமினே என்று ஆற்றுப்படுத்தியுள்ளார்.
சரி, அப்ப சோலைகள்ல என்னெல்லாம் இருக்கு? கோங்கு குரவம்லாம் இருக்கு. வயல்ல வந்து கரும்பு இருக்கு. அப்படி அதான். அப்புறம் மாமரம் இருக்குது, எல்லாம் எல்லாமே இருக்கு இல்லையா? அப்படி அந்த வேங்கை இருக்கு, எல்லாமே இருக்கு. புன்னை மரம் இருக்கு, கொன்றை மரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல நான்காவது பாடல். வங்கமார் சேனுயர் வருகுறியால் மிகு சங்கமார் ஒலியகில் தருபுகை கமழ் தரும் மங்கையோர் பங்கினன் மகேந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது இணையடி பணிமினே இல்லையா? நமக்கு பணிகிறதுக்கு வேற யாருமே கிடையாது, பரமேஸ்வரன் மட்டும்தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்கன்னு திருவாசகம் சொல்லுது. ஒன்றென்றது ஒன்றே காண், ஒன்றே பதி இல்லையா? இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம மறக்காம ஞாபகத்துல வச்சுக்கணும். எப்போதும் சுவாமிதான் ஒரே கடவுள். சொரூப நிலையில நாம ரூபம் இல்லாம இருப்பாரு, நமக்காக தடத்த நிலையில நாம ரூபத்தோட இருக்காரு. இது தவிர நம்ம வேற யார போய் வணங்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகம்தான் வருவார்னு சொல்லியாச்சு. யாதோர் தேவர் எனப்படுவோர்க்கெல்லாம் மாதேவன் அல்லால் தேவர் மற்றில்லையேங்கிறது அப்பர் சுவாமி தேவாரம். முதல்ல சொன்னது சித்தியார். அதனால சிவஞான போதும் சித்தியாரு, அதுக்கப்புறம் ஆஹ் நம்முடைய ஆஹ் அது என்னது திருவாசகம் இல்லையா? அது எல்லாமே நமக்கு வந்து எதை தான் உணர்த்துதுன்னா சுவாமியத்தான் வழிபடணுங்கிறத ஆணித்தரமா நமக்கு உணர்த்துது. சரி, ஆக வணிகத்தின் பொருட்டு மிக்க நெடுந்தூரம் சென்ற கப்பல்கள்லாம் திரும்பி வரக்கூடிய குரு குறிப்பை வந்து ஊர்ல உள்ளவங்களுக்கு உணர்த்த ஊதப்படக்கூடிய சங்குகளோட ஒலியும் அகில் கட்டைகளால் தூபம் இடுகின்ற போது உண்டாகக்கூடிய அந்த நறுமணம் கமழும் புகை இல்லையா? ஆஹ் அது அதனால அதுவும் நல்ல மணமா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அதுக்கு அடுத்தால அந்த புகையும் உடைய திரு மகேந்திர பள்ளியில அம்பாளை திருமேனியின் ஒரு பாகமாக கொண்டு வீட்டிலிருந்து அருளக்கூடிய எங்கள் தலைவனாகிய சிவபெருமானின் திருவடிகளை வணங்குங்கள் என்று நமக்கு அருளாணை பிறப்பித்துள்ளார் நம்முடைய குருநாதர் ஞானசம்பந்த பெருமான் இல்லையா? உயர் சேனார் வங்கம் அப்படின்னா ரொம்ப தூரம் நெடுந்தூரம் வாணிகத்துக்காக சென்ற கப்பல் அப்படிங்கிறது குறிக்குது. வருகுறியால் மிகு சங்கமார் ஒலிதரு அப்படின்னு சொல்லும்போது திரும்பி வரும் குறிப்பை ஊராருக்கு உணர்த்ததுக்காக பல சங்குகள் ஊதுவாங்க, அது நல்ல ஆரவாரிக்கும். அப்படிப்பட்ட ஒலியை உடையது இந்த மகேந்திர பள்ளி என்ற தலம் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். இனி ஐந்தாம் பாடல்.
நித்தில தொகை பல நிறைதரு மலரென சித்திர புணரி சேர்த்திடத் திகழ்ந்து இருந்தவன் மைத்திகழ் கண்டன் நன் மகேந்திர பள்ளியுள் கைத்தல மழுவனை கண்டு அடி பணிமினே என்று சொல்லுகிறார். மைத்திகழ் கண்டன் இல்லையா, நீலகண்டன். அதனால இது பிரதோஷத்தப்பம் பஞ்ச புராணத்துக்கு பாடலாம். சரி, இனி பாடல் கருத்தை பார்ப்போம். சுவாமிக்கு வழிபடுறதுக்காக மலர்களை கையால் ஏந்தி வருது, எரு ஏறி அப்படியே கையில ஏந்திட்டு போவோம் இல்லையா, அதே மாதிரி பல முத்து குவியல்களை அழகான கடலானது அலையில கரையில சேர்க்குது. அது அப்படி கையால அலை கொண்டாந்து கையால சேர்க்கிற மாதிரி இருக்குதான் பாக்குறதுக்கு. அந்த மகேந்திர பள்ளியில இருக்கக்கூடிய இறைவனும் மை போன்ற கருநிறம் கொண்ட கழுத்தை உடையவர், அதான் மைதிகள் கண்டன். அதுக்கப்புறம் மகேந்திர பள்ளியில அவர் வேற என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தா கையில மழுவும் வச்சிருக்காரு. அந்த ஆயுதத்தை ஏந்தி இருக்கக்கூடிய அந்த பெருமானை கண்டு இல்லையா, அவரை தரிசித்து அவருடைய திருவடிகளை வணங்குங்கள் என்று நம்மை ஆஹ் உணர் நமக்கு நல்ல அழகா உணர்த்தியிருக்காரு ஞானசம்பந்த பெருமான். கடலானது இறைவனை வழிபடுவதற்கு மலர்களை கையால் ஏந்தி வருவது போல முத்து குவியலை அலையினால் அடித்து வருகிறதுன்னு உணர்த்திருக்காரு. நம்ம எப்படி கையால மலர்கள் கொண்டு இறைவனை வழிபடுதோமோ அது மாதிரி கடல் வந்து என்ன செய்யுது, அலைகளால முத்தை அடித்து கொண்டு குவிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கைத்தலம் மழுவன்னா கையில மழுவை ஏந்தியவர்னு அர்த்தம். சரி, இனி ஆறாம் பாடல். சந்திரன் கதிரவன் தருபுகழ் அயனொடும் இந்திரன் வழிபட இருந்த எம் இறையவன் மந்திர மறைவளர் மகேந்திர பள்ளியுள் அந்தமில் அழகனை அடிபணிந்து உய்மினே என்பது பாடல். சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் வழிபட்டாங்கன்னு பார்த்தோம். பிரம்மன் இந்திரன் எல்லோரும் வழிபட விளங்கக்கூடிய இறைவனாகிய நம்ம சுவாமி வேத மந்திரங்கள் சிறப்படைய இல்லையா, ஆஹ் திரு மகேந்திர பள்ளியில வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றார். அவர் எப்படிப்பட்டவர்னா அந்தமில் அழகன், அதாவது அழிவில்லாத பேரழகன். அந்த சிவபெருமானோட திருவடிகளை வணங்கி பணிந்து உய்மினேன்னு அவரை திருவடிகளை வணங்கி நன்மை அடைவீர்களாக என்று நமக்கு எடுத்துரைக்கின்றார். குருநாதர் என்பதால் நமக்கு மிக மிக அழகாக இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்துக்கொண்டு சொல்லிக்கொண்டே போகிறார். ஆஹ் அந்தமில் அழகன்னா பேரழகன் அர்த்தம். ஆஹ் அந்தமில் அணி மலைமங்கை இல்லை அப்படின்னு நமக்கு ஆஹ் இதுக்கு முந்தி இருபத்தி ஏழாவது திருமுறையிலையும் பார்த்தோம். அதாவது மூணாம் திருமுறையில இருபத்தி ஏழாவது பதிகத்திலையும் பார்த்தோம். ஆஹ் சரி, அடுத்து ஏழாவது பாடல். ஜடைமுடி முனிவர்கள் சமைபோடும் வழிபட நடனவில் புரிவன் ஆஹ் புரிவினன் நரவணி மலரோடு படசடை மதியினன் மகேந்திர பள்ளியுள் அடல் விடை உடையவன் அடி பணிந்து உய்மினே அப்படின்னு அழகா எடுத்து சொல்றார். ஜடைமுடியை உடைய முனி முனிவர்கள் என்ன செய்யறாங்களாம், ஆஹ் சமை ஓடும் அப்படின்னா சேகரித்த பூஜை திரவியங்களோடு பூஜைக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் சேர்த்துட்டு வழிபட திரு மகேந்திர பள்ளியில் வீட்டிலிருந்து அருள் அருள் செய்யக்கூடியவரும், நடம் நவில் வந்தாச்சு இல்லையா, திருநடனம் செய்பவரும், அதுக்கப்புறம் நரவணி இல்லையா, அதாவது நல்ல தேன் துடிக்கக்கூடிய வாசனை மிக்க அழகான மலர்களோடு பறந்து விரிந்த ஜடையில சந்திரனை சூடிய சந்திரசேகரமூர்த்தி அவரு அடல் விடை வலிமையான ரிஷப வாகன ரிஷபத்தை வாகனமாக கொண்டு இல்லையா அருள் பாலிக்கின்றார். அவருடைய திருவடிகளை வணங்கி நாம் நன்மை அடையலாம். உய்மினேன்னா உய்வு கிடைக்கும், நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக பூஜை திரவியங்களை எல்லாம் சேகரித்து கொண்டு முனிவர்கள் எல்லாம் கோயிலுக்கு போனது இதுல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எல்லோரும் சுவாமியை தான் வழிபட்டிருக்காங்க. சரி, இனி அடுத்த பாடல். ஆஹ் சிரம் ஒரு ஆமா சிரம் ஒரு பதும் உடையி செருவிழி அரக்கனை ஆஹ் கரம் இருபதும் இர கணவரை அடர்த்தவன் மரவமர் பூம்பொழில் மகேந்திர பள்ளியுள் அரவமர் சடையினை அடிபணிந்து உய்மினே அப்படிங்கிறது பாடல். இப்ப ஜடைமுடியை உடைய முனிவர்கள்லாம் வழிபட்டதை இதுக்கு முந்தின பாடல்ல பார்த்தோம். இதுல பத்து தலைகளை உடைய போர் செய்யக்கூடிய வலிமை உடைய அரக்கனான ராவணன் அவனோட இருபது கரங்களும் கெடுமாறு பெருமை மிக்க, அதான் கனவழைன்னு சொல்லிருக்கல, அதாவது கனவரைனா பெருமை மிக்க கைலை மலை, அதற்கு கீழாக அவனை அடர்த்த பெருமான், அந்த பெருமானாய் வெண்கடம்ப மரங்கள்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த மகேந்திர பள்ளியில வீட்டிலிருந்து அருளக்கூடிய பாம்பணிந்த சடைமுடியுடைய சிவபெருமான் திருவடிகளை வணங்கி நன்மை அடையுங்கள் என்று நமக்கு அழகாக எடுத்து உரைக்கிறார். அறவமர் சடையனே அடி பணிந்து உய்மினே இல்லையா, அரவன் என்னது நாகம். அதனால பாம்பணிந்த ஜடைமுடியை உடைய சிவபெருமான் திருவடிகளை வணங்கினால் நிச்சயமாக நமக்கு நன்மைதான் என்று எடுத்து சொல்லி இருக்கிறார். செருவலி அப்படிங்கிறது போர் செய்யக்கூடிய வலிமை உடைய அப்படிங்கிறது பொருள். சிரம் ஒரு பதம் இருக்கு இல்லையா, ஒரு பதம்ங்கிறது ஒரு பத்து, ராவணனுக்கு பத்து தலை. மரபுன்னா வெண்கடம்பு. சரி, ஆஹ் அதுவும் அந்த பாடல்ல நம்ம பதிகத்துல மரவமர் பூம்பொழில்னு பார்த்தோம் இல்லையா, அதனால அது வந்து வெண்கடப்ப மரத்தை குறிக்குது.
சரி, அதுக்கு அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடலை பார்க்கலாம். நாகனை துயில்பவன் நலமிகு மலரவன் ஆக அணைந்தவர் கழல் அணையவும் பெருகிலர் மாகணைந்து அலர்பொழில் மகேந்திர பள்ளியுள் யோகணைந்து அவன் கழல் உணர்ந்திருந்து உய்மினே அப்படின்னு சொல்ற. பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, நாகு இல்லையா, நாகணை அப்படின்னா நாகத்தை, அதாவது நாக கூட்டல் அணைன்னு பிரிச்சுக்கிடணும். ஆதிசேஷனாகிய நாகத்தை படுக்கையாக கொண்டு அதில் துயில்பவர் திருமால். அடுத்து மலரவன் அப்படின்னு சொல்றது, நலமிகு மலரவன்கிறது பிரம்மனை குறிக்குது. ரெண்டு பேருமாக தேடத் தொடங்கி ஆஹ் மாகணைந்து இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் தேட முற்பட்டு அதுக்கு அடுத்தால என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பன்றி உருவெடுத்த திருமால் வந்து சிவபெருமானோட திருவடிகளை நெருங்க முடியாதவர் ஆனார் இல்லையா அப்படிங்கிறது நமக்கு முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல அன்ன உருவெடுத்த பிரம்மன் வந்து திருமுடியை நெருங்க இயலாதவர் ஆனார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச செய்திகள். அடுத்து ஆஹ் ஆகாயத்தை அழாவி இருக்கக்கூடியது மாகணைந்துன்னா மாகம் அணைந்து, அது கடைக்குறையாக வந்திருக்கு. சரி, அதை அழாவி இல்லையா, அது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சோலைகளை உடைய அந்த மகேந்திர பள்ளியில யோக மூர்த்தியாக வீட்டிலிருந்து அருளக்கூடிய சிவபெருமானோட திருவடிகளை உணர்ந்து தியானித்து நன்மை அடைவீர்களாக என்று நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். யோக அணைந்தவன் அப்படின்னா யோகம் செய்பவர்னு அர்த்தம். சுவாமி வேகியாவும் இருப்பாரு, போகியாவும் இருப்பாரு, யோகியாவும் இருப்பாரு இல்லையா? ஆஹ் யோகியாக இருந்து முக்தி உதவுதலும் ஓரார் அப்படின்னு சிவஞான சித்தியார்ல நம்ம படிச்சிருக்கோம். அதையும் இங்க சிந்திச்சுக்கிடலாம். ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இதுல வந்து ஆஹ் கற்றவர்கள் இல்லையா, சொற்றொகையினர் முற்றும் ஒளி பெற்ற கைலாய மலையே அப்படின்னு அந்த கைலை மலைக்குள்ள சிறப்பையும் எடுத்து அவர் சொல்லியிருக்கதையும் பார்க்கலாம். கற்றவன் கையிலை தன்னை காணலும் அப்படின்னு அழகா நாவுக்கரசு பெருமான் சொன்னதையும் பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளோ ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலை, இது மூணுமே இந்த கணவரைக்காக சொன்னது. அதே மாதிரி திருமலை சிறப்புல நம்முடைய சேக்கிழார் பெருமானும் இதை மிக அழகாக நமக்கு இந்த மலையோட சிறப்பை வந்து எடுத்து சொல்லியிருப்பார். அண்ணல் வீட்டிற்க பெற்றதாதலின் நன்னும் மூன்றுலகும் நான்மறைகளும் எண்ணில் மாதவும் செய்து வந்து எய்திய புண்ணியன் திரண்டு உள்ளது போல்வதுன்னு திருமலை சிறப்புல எடுத்து சொல்லியிருப்பார். சரி, இனி பத்தாவது பாடல். ஆஹ் உடை துறந்தவர்களும் உடை துவர் உடையரும்.
பழிபடு உடையவர் பகர்வன விடுமின் நீர் மடைவளர் வயலணி மகேந்திர பள்ளியுள் இடமுடை ஈசனை இணையடி பணிமினே அப்படிங்கிறது பாடல். ஆடையை துறந்தவர்கள் இல்லையா, உடை துறந்தவர்கள் சமணர்கள். அப்புறம் மஞ்சள் நிறத்துல உடை அணிபவர்கள் பௌத்தர்கள். படு பழின்னு சொல்லிடுச்சு, மிக்க பழிக்கு இடமாக கூ அவங்க எல்லாம் சொல்றத நீங்க கேட்காம விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, மடையின் மூலம் நீர் பாயக்கூடிய வளத்தை உடைய வயல்களா இருக்கக்கூடிய அழகான மகேந்திர பள்ளியில வீட்டிருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடிகளை வணங்குங்கள் என்று நமக்கு ஆற்றுப்படுத்துகிறார். அது உடை துறந்தவர்ங்கிறது சமணர்களையும், உடை துவர் உடையவர்ங்கிறது மருதம் துவர்ல தோய்ந்த காவி உடையை உடுத்திய பௌத்தர்களை சொல்லுது. துவர் அப்படிங்கிறது இங்க வந்து மருதம் துவர், அந்த மஞ்சள் காவியை உணர்த்துகிறது. சரி, முடைனா அதாவது தீய நாற்றம், துர்நாற்றம். சரி, இடமுடை அப்படிங்கிறது தனக்கு இடமாக அதை கொண்டு இருக்க கொண்டு அதுல உறைஞ்சிருக்கக்கூடிய ஈசன், திரு மகேந்திர பள்ளியில இருக்கக்கூடிய பெருமான், அவரை வண பணியுங்கள் வணங்குங்கள் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். இனி நிறைவு பாடல். வம்புலாம் பொழிலணி மகேந்திர பள்ளியுள் நம்பனார் கழலடி ஞான சம்பந்தன் சொல் நம்பரம் இது என நாவினால் நவில்பவர் உம்பரார் எதிர்கொள உயர்பதி அனைவரே என்ற அற்புதமான ஒரு பாடல். வம்பு இல்லையா, நறுமணம். அதான் வம்புலாம் பொழில்னா நல்ல நறுமணம் கமலக்கூடிய சோலைகளை உடைய அணி மகேந்திர பள்ளி, அழகான திரு மகேந்திர பள்ளியில எவ்வுயிரும் விரும்பக்கூடிய சிவபெருமான். அதான் நம்பன்னு கொடுத்துருக்கலையா, நம்பனார் ஆறுங்கிறது சிறப்பு விகுதி. ஆக எவ்வுயிரும் விரும்பக்கூடிய சிவபெருமான், சிவபெருமானுடைய வீர கழல் அணிந்த திருவடிகளை, கழல் அடின்னு ரெண்டு சொல்லு வருது இல்லையா, வீர கழல்களை அணிந்த திருவடிகளை போற்றி ஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த பதிகத்தை நம் பரம் இதுன்னு சொல்லுதுல, பரம்னா கடமைன்னு அர்த்தம். இது நம்மளோட கடமைங்கிற உறுதியோடு நாவினால் பாடி துதிப்பவர்கள் தேவர்கள்லாம் எதிர்கொண்டு அழைக்க உயர்ந்த இடத்தை அடைவார்கள் இல்லையா. உம்பரார் அப்படிங்கிறது தேவர்களை குறிக்குது. வம்புலாம் பொழிலணிங்கிறது நல்ல நறுமணத்தை உடைய இல்லையா சோலைகளை காட்டுகிறது அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு நம் பரம் இது என்னங்கிறது, இது நம்முடைய கடமைங்கிறது நம்ம உறுதிப்பாட்டுல இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப அழுத்தமா நமக்கு இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதை மனதில் வைத்துக் கொள்வோம். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை எல்லாம் சமர்ப்பித்து, அடுத்து இதை பதிவு செய்து ஆர்வமோடு ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam dot org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் இதை விருப்பமோடு கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.